ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், siragadikka Aasai சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ப்ரோமோ பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா முத்துவுமே பார்த்தீங்கன்னா அங்கே மீனா வந்த சந்தோஷத்தில் இருந்தாலுமே அங்கே அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே மீனாவை திட்டிட்டு இருக்கிறதே நினச்சிக்கிட்டு இங்கே முத்துவுமே பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் அங்கே உனக்கு நல்ல மாமியாரும் நல்ல புருஷனும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உங்களுக்கு என்ன குறை, நான் அதுக்கு பதிலாக தான் உங்கள் அப்பா தான் எனக்கு ட்ரிபிள் மடங்கில் எனக்கு பாசம் கொடுக்குறாரு, அவர் இருந்தாவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே மீனாவும் பார்த்தீங்கன்னா மீனா சொன்னாலுமே அங்கே முத்துக்கு ஏற்றுக்க முடியாமல் ஒரு கஷ்டம் இருந்தாலுமே அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா மீனா அவங்க அம்மாவுக்கு சுத்தமாக மரியாதை கொடுக்குறதில்ல நினச்சிட்டு அங்கே மீனாவும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு அங்கே மீனா அவங்க அம்மாவை கூட்டிகிட்டே வரதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாலுமே அங்கே முத்துவுமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு வேலைக்கு கிளம்பிடுறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே ரோகிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா அங்கே நடு ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகிட்டு அங்கே கீழே விழுந்துட்டுருக்காங்க. அங்கே ரோகிணியோட பையனும் பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க அம்மாவை பார்த்து அழுந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே இதை பார்த்த முத்துவுமே பார்த்தீங்கன்னா பயங்கர பதட்டமாகவும் போயிட்டு தூக்கி பார்க்குறாங்க. அவங்க உடனே பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டு இருக்கிறதுனால அங்கே கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போகிறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டோம், நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது, ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே மீனாவும் பார்த்தீங்கன்னா பூ ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜயாவும் பார்த்தீங்கன்னா அங்கே எதுக்கோ போகிறா, என்ன பண்ணுறானே தெரியல, நம்ம சொல்கிறத இவ ஒரு விஷயம் கூட நம்மளை கேட்குறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவும் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா முத்து அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா இவளுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கணும், ஆனால் மீனாவை மட்டும் திட்டிக்கிட்டே இருக்கணும், வேறு வேலை இருந்தால் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாரும் வேலைக்கு போனாலையும் ஒருத்தர் மட்டும் தான் வேலைக்கு போகிறதில்ல, அது நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவை முத்து அவங்க அப்பாவும் பேசிகிட்டு இருக்காங்க. பேசியிருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஸ்ருதியும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொன்னீங்க மாமா, அவங்களுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா முத்தவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்புனாலுமே இங்கே ரோகிணிக்கு இந்த விஷயம் தெரிய வருது. ரோகிணியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே போயிட்டு ஹாஸ்பிட்டல்லையும் பார்க்குறாங்க. பார்த்தாலுமே அங்கே அவங்க அம்மாவை இப்போ பார்க்க முடியாது, அப்புறம் தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா ரோகிணியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டமாகவும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்ருதியும் அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா அங்கே ரோகிணி கால் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ரோகிணியும் பார்த்தீங்கன்னா அந்த காலை அட்டன் பண்ணாமல் சைலண்ட்டாக வந்துடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரவியுமே பார்த்தீங்கன்னா கடைக்கு போய்ட்றாங்க. ரவியும் பார்த்தீங்கன்னா அங்கே ரோகிணி கால் பண்ணி ரோகிணி எங்கே இருக்க, இன்னும் கடைக்கு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஒரு கிளைண்ட்டை நான் மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன், முக்கியமான வேலை, எனக்கு ஒரு 1 hour ஆகும் நான் வரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி ஓகே சீக்கிரமாக பேசிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ரோகிணியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமாக இருந்தாலுமே இந்த விஷயத்த நம்ம ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது, எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த உண்மை தெரிய வந்துச்சுன்னா அந்த வீட்டில் என்ன வச்சிருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணியுமே பார்த்தீங்கன்னா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா மீனாவும் பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே ரோகிணியையும் பார்க்குறாங்க.
என்ன ரோகிணி இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா சும்மா தான் எங்கள் ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு இங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்ருக்காங்க. எங்கள் ஃப்ரெண்டு கொஞ்சம் வெளியில் போயிட்டுருக்கிறதுனால நான் அவங்கள பார்க்க வேண்டியதாகிடுச்சு. அவள் கொஞ்சம் எமர்ஜென்சியாக வெளியில் இருக்கிறதுனால அவள் வந்துட்டுருக்கா, அவங்க வந்த உடனே நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணியும் சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா மீனா ரொம்ப ஒரு சந்தேகமாகவும் பார்க்குறாங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா பார்த்தாலுமே அங்கே சரி ஹாஸ்பிட்டல் தானே சேர்த்துட்டு இருக்காங்க, நீ எங்கே மீனா எங்கே என்னத்துக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு இங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா அங்கே மீனாக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்ருதியும் பார்த்தீங்கன்னா அங்கே ரவிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன ரவி இன்னும் ஆஃபீஸுக்கு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா ரவியும் பார்த்தீங்கன்னா அங்கே நான் இப்போ தான் போயிட்டுருக்கேன், வர வழியில் வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு, நான் போகிறதுக்கு இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துவுமே பார்த்தீங்கன்னா அங்கே காரு பார்க்கிங்கான உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன ஆச்சுன்னே தெரியல, நம்ம அட்மிட் பண்ணிவிட்டு விட்டுட்டு வந்துட்டோம், இப்போ அவங்களுக்கு யார் வந்து பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு யோசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஸ்ருதியும் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்பவே தலைவலிக்குது, நம்ம காஃபி போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு பால் இருக்கான்னு பார்க்குறாங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா அங்கே விஜயாவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ருதி ஒரு காஃபி போட்டு எடுத்துனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸ்ருதிக்கு பயங்கரமாக கோபமும் வருது. வீட்டில் சும்மாவே உக்காந்துட்டு நம்மளை வேலை வாங்கிட்டு இருக்காங்க, சும்மா அவங்களுக்கு பேசுறது மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காஃபி போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்க சமயத்தில் முத்துவுமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனாவுக்கு கால் பண்ணி மீனா எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே ஒரு பூ ஆர்டர் வந்துருச்சு, அதை நான் டெலிவரி பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் நடக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.